Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Live நம்ம பார்க்க போறது மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நெல்லை இருட்டுக்கடை அல்வா நிர்வாகத்தின் உரிமையாளர் கவிதா ஹரிசிங் நேரில் சந்தித்து ஆறுதல்களை கூறியதோடு அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை நேரில் சென்று வழங்கினார். அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் பெய்த மழையால் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் மக்கள் தங்கள் உடைமைகளையும் வீடுகளையும் இழந்து தவித்து வந்த நிலையில் அவர்களை நெல்லை இருட்டுக்கடை அல்வா நிர்வாகத்தின் உரிமையாளர் கவிதா ஹரிசிங் நேரில் சென்று ஆறுதல்களை கூறினார். அதோடு மட்டுமல்லாமல் வெள்ளம் பாதித்த நாள் முதல் இன்று வரை பொதுமக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், அத்தியாவசிய பொருட்களை வழங்கி வந்த நெல்லை இருட்டுக்கடை நிர்வாகம் இன்று அவர்களுக்கு தேவையான ஆடைகளையும் வழங்கி அதிரடி சேவையை செய்துள்ளது. நெல்லையில் மழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட சிந்துமுந்துறை பகுதியில் நெல்லை இருட்டுக்கடை அல்வா நிர்வாகத்தின் உரிமையாளர் கவிதா ஹரிசிங் நேரில் சென்று பொதுமக்களுக்கு தேவையான உடைகளை வழங்கி அவர்களுக்கு ஆறுதல்களை கூறினார். சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு ஆடைகளை வழங்கி அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்ததோடு தொடர்ந்து அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை செய்வதாகவும் உறுதியளித்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நெல்லை இருட்டுக்கடை அல்வா உரிமையாளர் கவிதா ஹரிசிங்கின் இந்த சேவை எத்தகையது என்பதை கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.